ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு good touch bad touch இது சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வு கூட்டம் வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாட்டில் வந்து சமீப காலமாக வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் வந்து அதிகரிச்சுட்டு வருது. குறிப்பாக வந்து பள்ளிக்கூடத்திலேயே வந்து மாணவிகள் மேலே வந்து ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்கிறது, பாலியல் ரீதியாக அத்துமீறுறது வந்து பெற்றோர்கள் மத்தியில் வந்து ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாலியல் குற்றவாளிகள் வந்து நீதித்துறை மற்றும் காவல்துறை தண்டித்தாலும் குற்றங்கள் வந்து குறைஞ்ச மாதிரி வந்து தெரியல. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கு வந்து முக்கியமான உத்தரவு வந்து பள்ளி கல்வித்துறை வந்து இட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளிகளில் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு மற்றும் சுய மரியாதையை வளர்க்க குட் டச் மற்றும் பேட் டச் பற்றி பேசுவது வந்து ஒரு அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குழந்தைகள் தங்களை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளவும், சில சூழ்நிலைகளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வந்து இது வந்து குழந்தைகளுக்கு அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் வரக்கூடிய 26ஆம் தேதி அனைத்து பள்ளிகளிலும் பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டத்தை நடத்த பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த கூட்டத்தில் வந்து குட் டச் பேட் டச் மற்றும் போக்சோ சட்டம் குறித்து மாணவ மாணவிகளுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எதிரான வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை வந்து தமிழ்நாடு அரசுடைய பள்ளி கல்வித்துறை வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல முயற்சி தான். பள்ளியில் குறிப்பாக வந்து பள்ளியில் வந்து மாணவிகளுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல் வந்து ஆசிரியர்களால் வந்து மேற்கொள்ளப்படுது. இதெல்லாம் வந்து அரசு பள்ளியில் மாணவிகளை சேர்ப்பதற்கான ஒரு தடையாக வந்து ஏற்படுத்திடும். இது வந்து பெற்றோர்கள் மத்தியில் மிகப்பெரிய கவலையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழலில் குட் டச் பேட் டச் வந்து குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும் முகமாகவும், அதே போல் ஃபோக்சோ சட்டம் குறித்து மாணவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தும் முகமாகவும் இந்த பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டத்தை வந்து நடத்துவதற்கு பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவிட்டிருக்காங்க.